ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் கிராம உதவியாளர் வேலைக்கான முந்தைய கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம். மாடல் கொஷின் பேப்பரை. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் அப்படி இப்படின்னு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அது இதுன்னு நிறைய படிச்சுட்டு போவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அடிப்படை பேசிக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரியாத போயிடுவோம். கண்டிப்பாக பேசிக்கல்னு தான் கேட்பாங்க. நீங்கள் பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக படிச்சுக்கோங்க. வேறு ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரலாக பார்த்துக்குங்க. ஆனால் நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு இதை விட்டுட்டீங்களா ஒன்றுமே பண்ண முடியாது. இதை நன்றாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி இதற்கான கேள்வி பதிலாம் நீ உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. ஏன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கொஸ்டின் தான் உங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுப்போம். அதை ஃபாலோ பண்ணுங்க. நிறைய இடத்துல கிராம உதவியாளர் பணியிடத்திற்கு எக்ஸாமினேஷன் நடக்கிறதா இருந்துச்சு. 26ல் நடைபெற்று ஜனவரி 20ஆம் தேதி நேர்காணல் நடைபெறதா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ரத்து செஞ்சுட்டாங்க. மறுபடி வருமா? இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சொல்லுவாங்க. அப்போ எக்ஸாமினேஷன் சொல்லும்போது அங்கே கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெரியாது. ஸோ அதெல்லாம் வரப்போ வரட்டும் நீங்கள் இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக கொஸ்டின் பார்க்கலாம். இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இது மாதிரி கொஸ்டின்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் Village Assistant ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கிராம கணக்குகள் மற்றும் அதோட பதிவு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டினே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு டாப்பிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராம கணக்குகள் மற்றும் பதிவுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ கிராமத்தில் என்னென்ன பதிவு இருக்குது, என்னென்ன கணக்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கிராம நில விவரங்கள், கிராமத்தில் எங்கெங்க நிலம் இருக்குது, யாருக்கு இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளருக்கு தெரிஞ்சு வச்சிருக்கணும். அடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிலவரி, நில அளவீடு ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அளக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நிலவரி, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உதவியாளருடைய வேலை. அடுத்து சிவில் பதிவு. சிவில் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பு, பிறப்பு, திருமணம், இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா சிவில்ல வரும். கண்டிப்பா கேட்பாங்க. சிவில் பதிவு என்னன்னு சொல்லி கேட்டாங்களா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முதலிப்பீங்க. ஆனா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெரியும். பிறப்பு, இறப்பு, திருமணம், இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு தெரியும். இது சிவில் கீழே வருதா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க நிலம் இருக்குது, புறம்போக்கு நிலம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பராமரிக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்லலாம். கிராம கணக்குல வடிவமைத்தல் மற்றும் பாதுகாப்பு வருது. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சேஞ்சஸ் பண்ணாங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்க்கறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளருடைய வேலை. அடுத்து கிராம நிர்வாக அடிப்படைனா என்ன, கிராம நிர்வாக பணிகளின் வகைகள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கிராம உதவியாளரின் பொறுப்பு, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான அடிப்படை கொஸ்டின். இதெல்லாம் ரெண்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நேர்காணலும் உங்களுக்கு கேட்டாங்களா ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று சொன்னீங்களாவே ஓகேன்றாங்க. ஆனால் இந்த எக்ஸாமினேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேப்பரில் எந்த மாதிரி கொஸ்டின் வருது, அதுக்கு ரிலேட்டடாக என்ன கேட்குறாங்களோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எழுதிடலாம். அடுத்து கிராம சந்தேகங்களை தீர்க்கும் செயல்முறைகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது. கிராம நிர்வாகத்தின் பயன்படும் முக்கிய சொற்கள் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்லலாம். வி ஆபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா அங்க யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா வருவாய், பட்டா, சிட்டா, பராமரிப்பு, பதிவு, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்படி கொஸ்டின் கேட்டு உங்களுக்கு 4 ஆன்சர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இதில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டிக் அடிச்சுக்கலாம். ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருப்பாங்க. நேரடி பயன்பாடு உள்ள செயல்முறைகள் நல்லா நோட் பண்ணீங்க. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்த்து கொடுக்கக்கூடியது என்னன்னு பாருங்க. பர்த், டெத்து, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நேரடி பயன்பாடு உள்ள செயல்முறைகள். லேண்ட் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, அடுத்து வில்லேஜ் ரெவென்யூ டேக்ஸ் டீட்டெயில்ஸு, இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி பயன்பாடு, நேரடியாக விசாரித்து வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து மாதிரி கேள்விகள், மாதிரி கேள்வி எந்த மாதிரி கேட்பாங்கன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலருக்கான பொது அறிவு அதுக்கு ரிலேட்டடாக கேட்பாங்க. வருவாய்த்துறையில யார் யார் இருப்பாங்க? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறைனாவே கலெக்டர் ஆபீஸு, கலெக்டர் இருப்பாங்க. அடுத்து ஆர்டிஓ கோட்டாட்சியர், அடுத்து தாசில்தாரு, அடுத்து துணை தாசில்தாரு, விஓஓ, அடுத்து வில்லேஜ் அசிஸ்டன்ட். அப்போ வருவாய்ங்கும் போது எத்தனை டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுல சம்மந்தப்பட்டிருக்கு பாருங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிவென்யூ வருவாய் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இந்த மாதிரி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து கிராம கணக்குகள். கிராம கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தா பட்டா, சிட்டா, அடங்கல், நில வரைபடம், வரி பதிவேடு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே. அடுத்து பட்டா என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க நில உரிமை சான்றிதழ், அடங்கல்னா பயிர் வகை, சிட்டான நில வகை, இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். நல்லா நோட் பண்ணீங்க. பட்டானா நிலத்துக்கு சம்மந்தப்பட்டது, அடங்கல்னா அந்த நிலத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்ன வெள்ளாமை, அதாவது என்ன விவசாயம் செஞ்சுக்கிறாங்களோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடங்கல். சிட்டாங்கிறது அந்த மண்ணோட தரம், மண் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுல இருக்குது, புஞ்சியா நஞ்சியா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நீங்க நல்லா நோட் பண்ணீங்க. அடுத்து பிறப்பு இறப்பு, டெத் ரிஜிஸ்ட்ரேஷன், அதே மாதிரி பர்த் ரிஜிஸ்ட்ரேஷன் அரசு விதிப்படி பதிவு செய்யறது அவசியம். தாமத பதிவுக்கு அபராதம் உண்டு. கண்டிப்பா அதுக்கெல்லாம் நீங்க அபராதம் வாங்கிட்டு தான் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராம நிர்வாக அடிப்படை சட்டங்கள், இது நல்லா நோட் பண்ணீங்க. Revenue standard order, RSO, village manual, panchayat act, land act, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. இதுதான் கிராம நிர்வாக அடிப்படை சட்டங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி அமைப்பு என்றால் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஊராட்சி அமைப்புக்கு நமக்கு என்ன சம்மந்தம்னு கேட்காதையும் கண்டிப்பா கேட்பாங்க. ஊராட்சி அமைப்பு என்பது கிராம சபை, ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், இது எல்லாம் சேர்ந்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஊராட்சி அமைப்புன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. கிராம சபை கூட்டம் வருடத்திற்கு எத்தனை முறை கூட்ட வேணும்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது 4 முறைன்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதிகபட்சம் நீங்க எத்தனை வேணாலும் கூட்டிக்கலாம், 4 வந்து பார்த்தீங்கன்னா கூட்டலாம்னு சொல்லலாம். நீங்க தமிழ்நாடு பொது அறிவு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்க. இது ஜென்ரல் நாலேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணிங்க. தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. மாநில ஆளுநர் யாரு, மாநில முதலமைச்சர் யாரு, மாவட்டங்களின் எண்ணிக்கை, அதே மாதிரி முக்கிய திட்டங்கள், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு போகணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய Trending Job சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.